விண்வெளி இறுதி எல்லை. இது நட்சத்திரங்கள், கிரகங்கள் மட்டுமல்ல, நாம் அறிந்ததைத் தாண்டி பிரபஞ்சம் நமது கற்பனையை விஞ்சும் விசித்திரமான, அற்புதமான பொருட்களின் தொகுப்பைக் கொண்டுள்ளது. கிராவிட்டானுக்கு உங்களை வரவேற்கிறோம், பிரபஞ்சத்தின் மிகவும் பிரமிக்க வைக்கும் நிகழ்வுகளின் உங்கள் வழிகாட்டி. அறியப்படாத பிரபஞ்சத்திற்குள் பயணிக்க தயாராகுங்கள். இதுவரை கண்டுபிடிக்கப்படாத வினோதமான, மிக தீவிரமான விண்வெளி அதிசயங்களை நாம் சந்திப்போம். பிரபஞ்சம் மிகவும் பரந்தது. இந்த அண்ட வெளி நம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களால் நிரம்பியுள்ளது. இன்று நாம் அறிந்தவற்றைத் தாண்டி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம். பிரபஞ்சத்தைப் பற்றிய நமது புரிதலுக்கு சவால் விடும் அண்ட அதிசயங்களை ஆராய்வதற்காக. இரவு வானத்தை அலங்கரிக்கும் விசித்திரமான மற்றும் மிகவும் தீவிரமான பொருட்களால் ஆச்சரியப்பட தயாராகுங்கள். இயற்பியல் விதிகளின் வரம்பிற்கு அப்பாற்பட்ட கற்பனையை மீறும் அண்ட அதிசயங்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். நமது முதல் இலக்கு ஒரு பல்சார். இது ஒரு அண்ட கலங்கரை விளக்கம். அதன் சுழற்சி மிகவும் அதிவேகமானது. அது உங்கள் தலையை சுழற்ற வைக்கும். அடுத்ததாக ஒரு மேக்னெட்டாரின் தீவிர காந்த புலங்களை நாம் எதிர்கொள்வோம். அணுக்களை பிரிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு அண்ட அதிசயம். பின்னர் எண்ணற்ற நட்சத்திரங்களின் ஒளியுடன் பிரகாசிக்கும் ஒரு அண்ட கலங்கரை விளக்கமான குவேசாரின் பிரகாசத்தால் பிரமிக்க தயாராகுங்கள். இறுதியாக கருந்துளையின் மர்மமான ஈர்ப்பு விசையை எதிர்கொண்டு இருளின் இதயத்திற்குச் செல்வோம். ஆனால் அது மட்டுமல்ல, பிரபஞ்சத்தைப் பற்றிய நமது புரிதலை மாற்றி எழுதக்கூடிய கருத்தியல் பொருள்களான கிராவஸ்டார்களின் சாத்தியக்கூறுகளையும் நாம் ஆராய்வோம். பிரபஞ்சத்தை ஒளிரச் செய்யும் நட்சத்திரங்கள் என்றென்றும் இருப்பதில்லை. பல பில்லியன் வருடங்கள் நீடித்து அவற்றின் அக்கினி வாழ்க்கை இறுதியில் ஒரு வியத்தகு முடிவை அடைகிறது. நட்சத்திரங்கள் அவற்றின் ஆரம்ப நிறையைப் பொறுத்து பல்வேறு விதிகளைச் சந்திக்கலாம். இந்த நட்சத்திரங்கள் நமது சூரியனைப் போலவே அவை முடிவடையும் போது படிப்படியாக சிவப்பு ராட்சத நட்சத்திரமாக மாறும். அவற்றின் வெளிப்புற அடுக்குகள் வெளிப்புறமாக விரிவடைகின்றன. பின்னர் ஒயிட் டுவார்ஃப் எனப்படும் அடர்த்தியான மையத்தை விட்டுவிட்டு மெதுவாக குளிர்ந்து மறைகின்றன. ஒரு நட்சத்திரம் நமது சூரியனை விட மிகப்பெரியதாக இருந்தால் அவையும் ராட்சத நட்சத்திரமாக விரிவடைந்து அவற்றின் தீவிர வெப்பத்தின் காரணமாக பெரும்பாலும் நீல நிற சூப்பர் ராட்சத நட்சத்திரமாக மாறுகின்றன. இருப்பினும் அவற்றின் அபரிமிதமான நிறை தனிமங்களை இணைவதை தொடர அனுமதிக்கிறது, மேலும் அவை இரும்பை அடையும் வரை அதிக கனமானவற்றை உருவாக்குகின்றன. இந்த கட்டத்தில் மையமானது அதன் சொந்த ஈர்ப்பு விசையின் கீழ் சரிந்து சூப்பர்னோவா என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய வெடிப்பை தூண்டுகிறது.
ஒரு சூப்பர்நோவாவின் வெடிப்பு வெவ்வேறு வடிவங்களை எடுக்கலாம். நட்சத்திரம் மிதமான அளவில் இருந்தால் சரிந்த மையமானது நியூட்ரான் நட்சத்திரமாக மாறக்கூடும். நம்ப முடியாத அடர்த்தியான பொருளானது பெரும்பாலும் நியூட்ரான்களால் ஆனது, ஒரு நகரத்தை விட பெரியதாக இல்லாத கோளத்தில் நிரம்பியுள்ளது. இந்த நியூட்ரான் நட்சத்திரங்கள் பெரும்பாலும் வேகமாகச் சுழன்று அண்ட கலங்கரை விளக்கங்கள் போன்ற கதிர்வீச்சு கற்றைகளை வெளியிடுகின்றன. ஆனால் இதைவிட மிகப்பெரிய நட்சத்திரங்களுக்கு சூப்பர்நோவா பின்விளைவு இன்னும் தீவிரமானது. மையத்தின் சரிவு மிகவும் பேரழிவு தரக்கூடியது. அது ஒரு பிளாக் ஹோல் என்கிற கருந்துளையை உருவாக்குகிறது. இது ஸ்பேஸ்டைம் என்கிற வெளிநேரத்தின் ஒரு பகுதியாக உருவாகிறது. அங்கு ஈர்ப்பு விசை மிகவும் வலுவாக இருப்பதால் ஒளி கூட தப்பிக்க முடியாது. சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல்ஸ் என்று அழைக்கப்படும் சில கருந்துளைகள் கேலக்சி என்கிற விண்மீன் திரள்களின் மையங்களில் வசிக்கின்றன. எனவே ஒரு நட்சத்திரத்தின் விதியானது அதன் நிறையை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. இது ஒயிட் டுவார்ஃப் என்கிற வெண்குருமீனாக அமைதியாக மங்கிவிடுமா, ஒரு உக்கிரமான சூப்பர்நோவாவில் வெடித்து வேகமாகச் சுழலும் பல்சாராக மாறுமா, அல்லது ஒரு கருந்துளையின் எல்லையற்ற இருளில் சரிந்துவிடுமா என்பதை தீர்மானிப்பது ஈர்ப்பு விசையும் அணுக்கரு இணைவும்தான். இந்த பல்வேறு நட்சத்திர முடிவுகளை புரிந்து கொள்வது பிரபஞ்சத்தின் மர்மங்களை அவிழ்ப்பதற்கும் அதில் நமது இடத்தை புரிந்து கொள்வதற்கும் முக்கியமாகும். இன்று நாம் சாதாரணத்திற்கு அப்பால் நட்சத்திரங்கள் வீழ்ச்சியடையும் மற்றும் ஈர்ப்பு விசையை ஆளும் ஒரு அரிய இடத்திற்கு செல்ல இருக்கிறோம். இயற்பியலைப் பற்றிய நமது புரிதலுக்கு சவால் விடும் வினோதமான விண்மீன்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். ஆய்வு பதிவு. பழக்கமான சாதாரண நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் ஆறுதலான பிரகாசத்தை விட்டுவிட்டு தாண்டிச் செல்கிறோம். நமது முதல் நிறுத்தம் நட்சத்திர மரணத்தின் பின்விளைவுகளுக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. அங்கு நாம் பல்சார்களை சந்திக்கிறோம். பூமிக்கு மிக அருகில் அறியப்பட்ட பல்சார் பிஎஸ்ஆர் ஜே பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஏழு ஆகும். சுமார் ஐநூற்று தொன்னூறு ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரங்கள் அண்டத்தின் கலங்கரை விளக்கங்கள் போன்றவை, விண்வெளி முழுவதும் ஒளிரும் ஒளிக்கற்றைகளை வெளியிடுகின்றன. இவை பெரும் நட்சத்திர வெடிப்பால் உருவாகி பின் சரிந்து நம்ப முடியாத வேகத்தில் சுழலும் அதி அடர்த்தியான மையத்தை விட்டுச் செல்கிறது. இவை ஒரு நகரின் அளவை விட சிறிய உருண்டை ஆகும். இவை மிகவும் அடர்த்தி நிறைந்தது. இவற்றின் பொருளின் ஒரு டீஸ்பூன் ஒரு மலையின் எடையை எட்டும். இந்த பல்சார்கள் பிரபஞ்சம் முழுவதும் பரவும் கதிர்வீச்சு கதிர்களை வெளியிடுகின்றன. இவை ஒளியின் தாள துடிப்புகளாக நமக்கு தோன்றும். இந்த துடிப்புகள் மிகவும் துல்லியமானவை. அவை அணு கடிகாரங்களின் துல்லியத்திற்கு போட்டியாக உள்ளன. எனவே இவை பிரபஞ்சத்தை ஆய்வு செய்வதற்கான விலைமதிப்பற்ற கருவிகளாக இருக்கின்றன.
நமது அடுத்த நிறுத்தம் மேக்னெட்டார். நாம் நமது மெய்நிகர் விண்கலத்தில் பாதுகாப்பாக இருப்பதால் இந்த அதீத சக்தி வாய்ந்த காந்த நட்சத்திரங்களைப் பற்றி இன்னும் சிறிது நெருங்கிச் சென்று பார்ப்போம். பூமிக்கு மிக அருகில் அறியப்பட்ட மேக்னெட்டார் ஒன்று இ பத்து நாற்பத்தெட்டு ஆகும். இது கரினா விண்மீன் தொகுப்பில் சுமார் ஒன்பதாயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. மேக்னெட்டார் பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த காந்தங்கள். இந்த அரிய மற்றும் தீவிர நியூட்ரான் நட்சத்திரங்கள் பூமியின் காந்தப்புலத்தை விட பில்லியன் மடங்கு வலிமையான காந்தப்புலங்களைக் கொண்டுள்ளன. அவற்றின் அபரிமிதமான சக்தி அணுக்களை சிதைத்து, நட்சத்திர நிலநடுக்கங்களை தூண்டி, கற்பனை செய்ய முடியாத அளவு ஆற்றலை கட்டவிழ்த்துவிடும். ஜாயண்ட் ஃபிளேயர் என்று அழைக்கப்படும் பட்டொளி ஆற்றல் வெடிப்புகள் ஒரு சிறிய கணம் முழு விண்மீன் திரள்களையும் மிஞ்சும் அளவிற்கு ஆற்றல் வாய்ந்தது. இந்த ஒரு பட்டொளியை வைத்து நம் முழு நாகரிகத்தையும் பல மில்லியன் ஆண்டுகள் இயக்க முடியும். பல்சார்களின் ஒளிரும் விளக்குகளை விட்டுவிட்டு ஒரு புதிய அளவிலான பிரபஞ்ச காட்சிக்குள் நுழைகிறோம். திகைப்பூட்டும் குவேசார்களுக்கு தயாராகுங்கள். இவைதான் பிரபஞ்சத்திலேயே மிகவும் ஒளிரும் பொருட்கள் ஆகும். அவை பருப்பொருளின் மீது தீராத பசியுடன் கூடிய பிரம்மாண்ட கருந்துளைகளால் இயக்கப்படுகின்றன. அவை முழு விண்மீன் திரள்களையும் அவற்றின் திகைப்பூட்டும் கதிர்களால் பிரகாசிக்கின்றன. பூமிக்கு மிக அருகில் உள்ள குவேசார் மார்கேரியன் இருநூற்று முப்பத்தொன்று ஆகும். இது உர்சா மேஜர் விண்மீன் தொகுப்பில் தோராயமாக ஐநூற்று எண்பத்தொன்று மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. இது ஒரு பைனரி சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல் எனப்படும் இரட்டை பிரம்மாண்ட கருந்துளைகளால் இயக்கப்படுவதாக நம்பப்படும் ஒரு தனித்துவமான குவேசார் ஆகும். இது வானியலாளர்கள் ஆய்வு செய்ய ஒரு கவர்ச்சிகரமான பொருளாக அமைந்திருக்கிறது. இந்த அண்ட சக்தி நிலையங்கள் விண்மீன் திரள்களின் மையங்களில் உள்ள சூப்பர் மாசிவ் கருந்துளைகளால் இயக்கப்படுகின்றன. பொருளை விழுங்கி அதை வியக்கத்தக்க அளவு ஆற்றலாக மாற்றுகின்றன. குவேசார்கள் நூற்றுக்கணக்கான கேலக்சிகளை ஒன்றிணைத்து பிரகாசிக்கும் சக்தி கொண்டவை. இவை பரந்த அண்ட தூரங்களில் இயல்பாக மிளிரக்கூடியவை. இந்த புதிரான பொருள்கள் ஆரம்பகால பிரபஞ்சம் மற்றும் விண்மீன் திரள்களின் பரிணாமத்தை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன. ஆனால் குவேசாரின் திகைப்பூட்டும் விளக்குகள் மறைந்த பிறகு ஒரு ஆழமான மர்மம் காத்திருக்கிறது. ஒளிக்கு அப்பால் படுகுழியில் இறுதி புதிரான கருந்துளை உள்ளது. புவியீர்ப்பு விசையின் பிடி மிகவும் முழுமையானதாக இருக்கும் இடம். ஒளி கூட அதன் பிடியில் இருந்து தப்ப முடியாது. இதில் என்ன இருக்கிறது? பதில் எப்போதும் இருளில் மறைக்கப்படலாம். கருந்துளைகள் நிறை மிகுந்த நட்சத்திரங்களின் சரிவில் இருந்து பிறக்கின்றன. இவை நட்சத்திர நிறை கருந்துளைகள் மற்றும் விண்மீன் திரள்களின் மையங்களில் பதுங்கியிருக்கும் சூப்பர் மாசிவ் வரை பல்வேறு அளவுகளில் இருக்கின்றன. நம் பூமிக்கு மிக அருகில் அறியப்பட்ட கருந்துளை கயா பிஹெச் ஒன்று ஆகும்.
இது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நட்சத்திர நிறை கருந்துளை பூமிக்கு மிக அருகில் அறியப்பட்ட கருந்துளை ஆகும். இது தோராயமாக ஆயிரத்து ஐநூற்று அறுபது ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. இது நமது சூரியனை விட பத்து மடங்கு நிறை மற்றும் சூரியனைப் போன்ற நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. மேலும் மற்ற வகையான கருந்துளைகள் விண்மீன் திரள் மையத்தில் அமைந்துள்ளன. இவை சூப்பர்மாசிவ் கருந்துளை என்று அழைக்கப்படுகின்றன. நமது பால்வீதியில் சாகிடேரியஸ் ஏ ஸ்டார் எனப்படும் மிகப்பெரிய கருந்துளை உள்ளது. இந்த ஈர்ப்பு விசை ராட்சதர்கள் ஸ்பேஸ்டைம் எனப்படும் வெளிநேரத்தின் பகுதிகளாகும். அங்கு ஈர்ப்பு விசை மிகவும் வலுவானது. அதில் ஒளி கூட தப்பிக்க முடியாது. அவை மோதும்போது அவை உருவாக்கும் வெளிநேரத்தின் சிற்றலைகளை கூட நாம் கண்டறிந்துள்ளோம். இந்த நீண்ட அண்ட பயணம் கருந்துளைகளுடன் முடிவடையவில்லை. சில விஞ்ஞானிகள் கிராவஸ்டார் என்ற விசித்திரமான பொருளைப் பற்றி கருதுகின்றனர். ஒரு அண்ட குமிழியை கற்பனை செய்து பாருங்கள். இது மிகவும் அரிய அடர்த்தியான பொருளின் மெல்லிய மேற்பரப்புடன் தூய ஈர்ப்பு சக்தியின் மையத்தை உள்ளடக்கியது. கருந்துளை போலல்லாமல் கிராவஸ்டாருக்கு இவெண்ட் ஹொரைசன் எனப்படும் நிகழ்வு அடிவானம் இருக்காது. இவெண்ட் ஹொரைசன் என்பதுதான் ஒளி கூட தப்பிக்க முடியாத ஒரு தொடக்க புள்ளி ஆகும். இவை கிராவஸ்டார்களில் இல்லை. அதற்கு பதிலாக இது ஒரு திடமான மேற்பரப்பைக் கொண்டிருக்கும், ஆனால் நாம் இதற்கு முன்பு கண்டறியாத அரிய பொருளால் ஆனது. இதுவரை கிராவஸ்டார்கள் யூகத்தின் அடிப்படையில்தான் உள்ளது. இது ஒரு வியப்பான புதிர், நாம் ஆராய்வதற்காக காத்திருக்கிறது. ஆனால் பிரபஞ்சத்தை பற்றிய நமது புரிதல் ஆழமாகும் போது வேறு என்ன விசித்திரமான மற்றும் அற்புதமான பொருட்களை நாம் கண்டுபிடிக்க முடியும் என்பது யாருக்கு தெரியும்? பிரபஞ்சம் கற்பனையை விட மிகவும் விசித்திரமான அதிசயங்களால் நிரம்பியுள்ளது. எங்களைப் போலவே இந்த பிரபஞ்ச வினோதங்களால் நீங்கள் கவரப்பட்டிருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் என்கிற சந்தா பொத்தானை அழுத்தி பிரபஞ்சத்தின் மிகவும் வினோதமான மற்றும் புதிரான ரகசியங்களை ஆராய்வதற்கான எங்கள் பயணத்தில் எங்களுடன் சேருங்கள்.